அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, அருமையான வியாழக்கிழமை குருநாள் 22/8/2024, ஆவணி மாதம் குரோதி வருடம் 6ஆம் நாள், சென்னை தினம், மகா சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது விஷயம். அதனால் சென்னை தினம், சென்னை உருவான தினம். சென்னை மக்களுக்கு அனைவருக்கும், நம்மளுடைய அன்பர்கள் அனைவருக்கும் சென்னை இவர் தான் சொல்லுவார், நம்ம இளையராஜா பாட்டில் தான் ஒரு விஷயம் வரும், யாராக இருந்தாலும் செம்பரம்பாக்கம் தண்ணி குடித்து சென்னையில் வளர வேணும் அப்படிம்பார். ஏன்னா சினிமா நடிகனான்னா சென்னையில் வளரணும், அதான் விஷயம். நிறைய இண்டஸ்ட்ரியல் பில்டிங்கு, நிறைய இண்டஸ்ட்ரியல் விஷயங்கள் எல்லாம் சென்னையில் இருக்குது. சென்னை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகாமல் இதே மாதிரி கொஞ்சம் கூட்டம் இன்னும் கொஞ்சம் கம்மியாகி மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நான் அந்த சென்னை தினத்தில் வேண்டிக்கிறேன். எல்லா இடத்துக்கும் மெட்ரோ போட்டு கொஞ்சம் போகிற தூரத்தை இந்த டிராஃபிக்லாம் இல்லாமல் கொஞ்சம் பண்ணணும்னு ஆட்சியாளர்களையும் கேட்டுக்கிறேன். சென்னை தினம் மிக அருமையான விஷயம். மதியம் 1 மணிக்கு குரு உரையில் குருவை சந்தியுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் தான் நம் வாழ்க்கை எவ்வளோ வளமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறவர் வியாழக்கிழமை. அதனால் குரு அமைப்பில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ஏதேனும் உணவு, உடை, தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுங்கள், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். வாஸ்து நாள் மகா சங்கடகர சதுர்த்தி, சுபமுகூர்த்தம் தேய்பிரையானாலும் சுபமுகூர்த்தம். மாலை 6:14 வரைக்கும் திருதியை, அதன் பின்பு சதுர்த்தி. அதிகாலை 4:32 வரைக்கும் பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி. மாலை 6:15 வரைக்கும் திருதி naamayogam. திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு சூலம் naamayogam. சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். காலை 7:27 வரைக்கும் வணிசை karanam சூரியன். அதன் பின்பு மாலை 6:14 வரைக்கும் பத்திரை karanam கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி எந்த இடத்துலையும் மிஸ் பண்ணிடாமல் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே போய் விநாயகப் பெருமானை வழிபடுங்கள். சங்கடங்கள் இல்லாமல் வாழ்வதற்கே சங்கடகர சதுர்த்தி. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை நிவர்த்தி செய்வது தான். ஒரு கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். போயிட்டு ஒரு சுண்டல் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, ஒரு கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. பிள்ளையாருக்கு என்ன பிடிக்குமோ செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. இல்லை நீங்களாம் அவர்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு என்னப்பா பிடிக்குன்னு கேளுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. எல்லா நாளும் கொழுக்கட்டையே கொண்டே வச்சு அவரே டென்ஷன் ஆகாமல் கொஞ்சம் வேறு ஏதாவது டிஷ், ஏதாவது ஸ்வீட்டு, வேறு ஏதாவது ஒரு தேங்காய் பால் அந்த மாதிரி, என்ன தேங்காய் பால் சாப்பிட மாட்டேன்னா சொல்ல போகிறாரு, ஒரு நல்லா ஒரு தேங்காய் பால் ஏலக்காய் போட்டு ஒரு தேங்காய் பால் வாங்கிட்டு போய் அவர் கொண்டே வச்சு ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு போய் வர 4 பேர்த்துக்கு கொடுத்துட்டு மகிழ்ச்சியாக ஒரு 10 மக்களை சந்தித்து விட்டு மகிழ்ச்சியாக வணங்கி விட்டு வாருங்கள். விநாயகப் பெருமான் எல்லா வினையும் வேறறுப்பவன் விநாயகப் பெருமான், வல்வினையை வேறறுக்க வல்லான் நமது கணபதி பகவான். அவரை போய் வணங்கிட்டு வாங்க, வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலில் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம், அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி.
ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு, வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு, பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் வியாழக்கிழமையோடு எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை மீண்டும் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க, நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.